நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். நாள் ஒரு நாலடி. அதிகாரம் நட்பாராய்தல். பாடல் 215. கோட்டுப்பூ போல மலர்ந்து பிற்கூம்பாது வேட்டதே வேட்டதாம் நட்பாட்சி. தோட்ட கயப்பூ போல் முன்மலர்ந்து பிற்கூம்புவாரை நயப்பாரும் நட்பாரும் இல். இந்த பாடல் இருவேறு வகையான மலர்களை உவமையாக்கி நட்பாராயும் தரத்தை விளக்குகின்றது. மரம் செடிகளிலே பூத்த பூக்கள் ஒரு முறை அவை விரிந்து விட்டால் பின் குவியாமல் அவை வாடிப்போகும் வரை மணம் வீசிக்கொண்டே இருக்கும். அதுபோலத்தான் உண்மையான அன்போடு நட்பு கொண்டவர்களுடைய நட்பும் நாள்தோறும் வளர்ந்தபடி இருக்கும். ஆனால் குளத்திலே பூக்கின்ற பூக்கள் பூக்கின்ற நேரத்தில் பொலிவாக அழகாக இருந்து நேரம் செல்ல செல்ல கூம்பி பொலிவிழந்து போகக்கூடிய தன்மை போல உள்ளத்திலே அன்பில்லாமல் மேலோட்டமாக பழகுவதை நட்பாக காட்டிக்கொள்பவர்கள் சிலர் இருக்கின்றார்கள். அந்த மனிதர்களை நட்பாக யாரும் எவரும் ஏற்றுக்கொள்ளவோ விரும்பவோ மாட்டார்கள் என்று சொல்லுவதன் மூலம் மலர்ந்தபின் வாடாமல் குவியாமல் மணம் பரப்பி மடிகின்ற பூக்களைப் போன்ற தன்மையுடையவர்களை ஆராய்ந்து நட்பாக கொள்ள வேண்டும் என்கிற சிந்தனையை இந்த பாடல் நமக்கு தருகின்றது. சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.